ஐயோ!
என்ன என்ன கருமத்தரா பாத்துட்டு இருக்க?
ஒரு நிமிஷம். இல்ல இல்ல இல்ல, இது நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. இங்க பாரு, நான் உனக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன். இது என் தலைவியோட வாழ்க்கை வரலாறு. இத பாக்குறதுக்கு
ஏச்சி வாய மூடு. அசிங்கமா இல்ல உனக்கு? எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா இது?
ஐயோ, அது உனக்கு சொன்னா புரியாது. இங்க பாரு, என் தலைவியோட வாழ்க்கை வரலாறு அன்கட் வெர்ஷன் எனக்கு இப்பதான் கிடைச்சது. இங்க பாரு, இத பார்க்கணும்ன்றது சின்ன வயசுல இருந்து என்னோட வாழ்க்கை கனவு, ஆசை, லட்சியம் எல்லாமே.
குடு குடு. உன்னை இப்பவே அம்மா கிட்ட சொல்லி ஒன்னு இல்லன்னு பண்றேன் பாரு.
ஊரி அம்மா கிட்டயா?
குடு குடுறா, குடு குடுடா, குடுத்துரு.
முடியாது முடியாது. இங்க பாரு, இங்க பாரு, விட மாட்டேன், விட மாட்டேன். விட்டா நீ கமெண்ட போட்டு தந்துருவேன், விட்டா நீ கமெண்ட போட்டு தந்துருவேன்.
குடுக்க போறியா இல்ல? குடுடா.
விட மாட்டேன், விட மாட்டேன்.
என்னம்மா மேல சத்தம்?
அம்மா அப்பா உள்ளுட்டா.
டேய்
டாடி,
ச்சே, என்னடா இவ்வளவு அவசரம்? அதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியாச்சுல, அதுக்குள்ளையா? இந்த காலத்துல ச்சே, சின்ன சிறுசுங்க அப்படி இப்படின்னு தான் இருப்பீங்க.
ஐயோ டாடி, நீங்க நினைக்க,
அதுக்காக இப்படியா? முதல்ல ரெண்டு பேரும் இங்க வந்து வெளியே கிளம்புங்க.
ஐயோ
நானும் இதுதான்ப்பா சொன்னேன் இவன் கிட்ட, வேண்டாம்டா இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஏ
ஆனா இவனுக்கு இதுதான் வாழ்க்கை அச்சீவ்மெண்டாம், கனவு ஆசை எல்லாமே.
ஏய் நிறுத்துறி, நீ வர வேண்டி டான்சிங்ல. Daddy, if you ignore that subtle point, this is indeed an inspirational biography.
டேய் முதல்ல நிறுத்துடா.
அம்மா,
டேய், நாளை எவ்வளவு கட்டுக்கோப்பான ஆள் தெரியுமாடா? கல்யாணம் வரைக்கும் உங்க அம்மா முகத்தை கூட பார்த்தது கிடையாதுடா.
நானும் முகத்தை பார்க்க ட்ரை பண்ணப்பா.
என்னது?
ஒன்னும் இல்லப்பா, இங்க இருந்தா பேசி ரொம்ப முட்டுருவாரு. வா கிளம்பிடுறோம்.
ஏய், எங்க போறீங்க? கல்யாணம் முடிகிற வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரே வண்டியில் ஊர் சுத்த போறீங்களா? ஊர்ல உள்ளவங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
10 வருஷமா என்ன சொன்னானுங்களோ அதே தான் சொல்ல போறானுங்க. நீங்க கடை.
இந்தா டீய புடி. பலே ஆள்யா நீ. கல்யாணம்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அவ்வளவுதான் இல்ல?
டேய், டீய மூஞ்சில ஊத்தி விட்டுருவேன். எங்ககிட்டயே சொல்லடா.
என்னடா சொல்ற?
ம், வீட்டுல பேசி முடிவு பண்ணிட்டாங்கடா. சொந்தக்காரன்ட்ட வேற சொல்லிட்டாங்கடா. வேணான்னு சொல்றதுக்கு எனக்கும் ரீசன் இல்ல, அவளுக்கும் ரீசன் இல்ல. டேய், அவளை நான் அந்த மாதிரிலாம் பார்த்ததே கிடையாதுடா.
அப்ப இனிமேல் எப்படி பாரு?
டேய், அதெல்லாம் எப்படிடா முடியும்?
அதெல்லாம் முடியும்.
அதான் எப்படி?
இந்த படத்துல எல்லாம் பாத்திருக்கியா? ஹீரோ ஹீரோயினை பார்க்கும்போது அப்படியே ஸ்லோ மோஷன்ல தெரியும். அந்த பாட்டெல்லாம் கூட பின்னாடி ஓட விடுவாங்களே.
ஏதாவது எக்ஸாம்பிள் கொடு.
எக்ஸாம்பிளா? சினிமால இல்லாத எக்ஸாம்பிளா? அங்கங்க பிக்கப் லைன்லாம் போடுவாங்க. இந்த பிரேமம் படம் பாத்திருக்கியா? அப்படியே நிவின் பாலி மடோனா செபாஸ்டியனை பாப்பாரு. அந்த கேக்க அப்படியே கட் பண்ணி எடுத்து வாயில வைப்பாங்க பாரு. அப்படி இருக்கும்.
இத புடி.
டேய் டீ காசு.
வா வா வா, உக்காரு உக்காரு உக்காரு.
பாத்து. என்னடா அவசரம்?
சாப்பிடு, இப்பவே சாப்பிடு. உனக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. ஆ சாப்பிடு.
இதுல மட்டும் அழகா தெரிஞ்சுட்டா நமக்கான செலின் இவ தான்.
கை கால் விளங்காம இருக்கு ஸ்பூனு. ம். டேய், என்னடா பார்த்துட்டே இருக்க? வேணுமா?
That's it.
ம். ரசனை கெட்டவன்.